உலகமெல்லாம்
உலகமெல்லாம் பாலடைந்து இருக்குதையா இரு
யா எனக்கோதையா உலகமெல்லாம் பழனஞ்சேரக்கோதையா. ஏ ஓ ஆ
ஐயாதி வெள்ளி கையில
ஏ ஆ எல்லோ
அருளும் இல்லை பொருளும் இல்லை. அங்க ஈசனோட கைலாசம்
ஆ தோயே
இருமயமா இருக்குதையா.
ஐயா
அப்பம் பார்த்துட்டாரே பகவானும்.
ஆனோ
ஆண்டவன் பகவான் எத்தனையே சொல்லியும் பார்வதி கேட்கல.
கேட்கலையா?
நாமளுக்கு இருக்கு இரு கண்களைத்தான் இவள் மறைத்தா, நம்மளுக்கு இருக்கு இன்னும் ஒரு கண்ணை நாம் காட்ட வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமாள் அந்த நீலகண்டன் பகவானும்
ஆமா என்று ஆமையா ஏ ஆ ஏ ஆ அதோ
எச்சி கண்ணை திறப்பாரா. எச்சி கண்ணை திறந்த போது உலகம் நீண்ட ஒளியாகுதையா.
ஐயா ஆனோ
உடையவன் பகவானும் அங்க உச்சி கண்ணை திறந்த போது ஒளிமயமாகுதையா.
ஏ திறந்த போதையா யா ஓதையா யா பார்வதியோ யோ
அத பார்த்தாலே பார்வதியா, பார்வதியும் பகவானே அடிபணிந்தா.
அடிபானந்த.
ஆதிசக்தி ஆண்டவன் சிவனை அடிபணிந்து, சுவாமி பரம்பொருளே, உங்கள் மகிமையை அறியாமல் பரிசோதித்த என்னை நீங்கள் மன்னித்து அருள வேண்டும்.
அம்மா இறைவா,
ஈசா இறைவா, உங்கள் கண்களை மறைத்து பரிசோதிக்கத்தான் அடியால் நான் கனியை கொண்டு மறைத்தேன்.
அம்மா
ஆகையினால் இந்த அறியாமையினால் செய்த குற்றத்தை ஆண்டவா நீங்கள் பொறுத்தருள வேண்டும்.
ஆண்டவா சிவனே பொறுத்து வேணும்.
பார்வதி செய்த குற்றத்தை பகவான் பொறுக்க வேணும் ஐயா.
ஆமையா
அப்படி ஆண்டவனாகிய பகவான் நெற்றிக்கண்ணை திறந்த மகிமையினால சிவனுக்கு அங்கமெல்லாம் ஒரே வேர்வை.
அம்மா ஆறா ஓடுது ஆறா ஓடுது
ஆண்டவன் வேர்வை பூமியில் விழுந்துதானா உலகம் தாங்காது என்று ஆயிரத்தெட்டு சடாமுடியிலே ஆண்டவன் ஒரு சடையை எடுத்தார்.
என்று எடுத்து
சிவனுடைய வேர்வையை துவத்தி ஒரு கரையாக வளைத்து ஒரு கடலாக பிறவி செய்தார்.
துவத்தி ஆமா சரி
அப்படி ஆண்டவன் கடலாகவே பிறவி செய்து ஒன்றாங்கடல் உப்பு கடல், ஒன்றாங்கடல் உப்பு இரண்டாங்கடல் கருங்கடல், மூன்றாங்கடல் நாலாங்கடல் நல்லதன், ஐந்தாங்கடல் பஞ்சக, ஆறாங்கடல் ஏழாங்கடல் எண்ணெய் கடல், எட்டாங்கடல் திட்டு கடல், ஒம்போதாங்கடல் அதேதான் ஓவிய பெருங்கடலாம், பத்தாங்கடல் பால் கடலாம், பால் கடலுக்கு அப்பால பழங்கி வர்ண பாங்குடனே அமைந்திருக்கு.
ஆமையா கடலையா கடலையா கடலோவா கடலையா தானே கடலையா ஆழக்கடல் ஆமா உடையா உடையா கடலுவா அலே பாறை கொண்டோ இருக்கும் கையிலேயா அரோவா அடியதில
அந்த நல்ல பாறையில படர்ந்ததொரு ஆலமரம், ஆலமரம் காற்றடித்து காற்றடித்து கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
மணல் குமைத்தே மணல் குமைத்தே வளர்ந்திருக்கே. கரையாம்பூத்து வளர்ந்திருக்கு.
அதோடு பாவி வர்ண பாறையில
ஆமா இலேயா ரோவா லேயா ஆமா ஐயா
படர்ந்ததொரு ஆலமரம், ஆலமரம் அடியதில காற்றடித்து மணல் குமித்து கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
ஓடு உடையா
ஓங்கி வளர்ந்த புத்து
ஏ
ஓராயிரம் வாசல் உண்டு.
உண்டேயா ஓதேயா ரேகோவா
தங்க புத்து வெள்ளி புத்து தானே அங்க வளர்ந்திருக்கு. அப்பேற்பட்ட புற்றுக்குள்ள அப்பேற்பட்ட
பொத்துக்குள்ள
யாரெல்லாம்
ஆண்டுவாரா.
அங்க சென்னாகம் கருணாகம் கண்ணாடி விரிசுகளாம் எல்லாத்துக்கும் ராஜா ராணி, எல்லாத்துக்கும்
ஓ ராஜாராணே
நாகராஜ நாகக்கண்.
நாககானே.
பத்தாவது கடலுக்கு அப்பாலே பளிங்கு வர்ண பாறையிலே படர்ந்ததோர் ஆலமரத்தின் அடியிலே காற்றடித்து மணல் குமித்து கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
ஆமா அடியில ஆமையா ஆமோ
ஓங்கி வளர்ந்த புத்து ஓர் ஆயிரம் வாசல் உண்டு.
ஓராயிரம் வாசல் உண்டு.
அப்பேற்பட்ட புற்றுக்குள்ள யார் வாழ்ந்து வருகிறார்கள்?
யாரு யாரு?
சென்னாகவும் கருணாகவும் கண்ணாடி விரிசுகளோடு இவர்களுக்கெல்லாம் ராஜா ராணியாக அந்த நாகராஜ நாகக்கண்ணி இரு பேர்களுமாக
ஆமா யாரு? ஆமோ
உடம்பெல்லாம் பாம்புருவோம், தலையெல்லாம் மனிதருவோம்.
மனிதருவ மனிதருவா
அப்படி நஞ்சு வேஷங்களை கொண்ட நாகராஜ நாகக்கண்ணே,
அமையா நாக காலையா
நாகராஜ நாகக்கண்ணே
நாக காலையா
மன்னவனும் தேவியுமா
தேவியோமா ரா வாழ்ந்து வாரோ
மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்வா. கொண்டவனும் தேவியுமா
மா தேவியோமா யோமா ஆண்டு வாரா ஆண்டோ வாரா.
தேவியும் குணமுடனே
போடு போடு குணமுட ஆண்டு வாரா.
மன்மதனுரதியும் போலே
ஆலே
மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்.
வாரோ
வீணையும் நாதம் போலே
வாலே
விருப்பமுடன் வாழ்ந்து வாரார்.
வாரோ
வாழ்ந்து வரும் நாளையில
லே
நாகராஜ நாகக்கண்ணி அவருக்கு சொத்தால குறைவும் இல்லை,
கண்ணே மில்லோ
சுகத்தால தாழ்வும் இல்லை,
மில்லே
பாலால குறைவும் இல்லை,
லே குறையும் இல்ல
பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை,
தாழும் இல்ல
மண்ணால குறையும் இல்லை,
குறையும் இல்ல
ஐயம் மனையால தாழ்வும் இல்லை.
தாழும் இல்லையா.
என்ன இருந்து என்ன செய்ய,
யா என்ன செய்ய
என்ன செய்ய ஏந்தும் பிள்ளை.
செய்ய நமக்கு இல்ல நமக்கு இல்ல.
நாகராஜ நாககனி இரு பேர்களுக்கும் நாகலோகத்திலே ஏகபோகமான வசதிகள் இருக்கு.
ஆமா, ஆ ஏராளமான சொத்து இருக்கு.
மண்ணும் மனை இருக்கு, பொண்ணும் பொருள் இருக்கு, சொத்து சுகமெல்லாம் இருக்கு.
ஆ
என்ன இருந்து என்ன செய்ய?
என்னய்யா
செல்வத்தின் சிறந்த செல்வமே பிள்ளை செல்வந்தான்.
அப்படியா?
கனியிலே சிறந்த கனி மதலை கனி.
எப்படி
அந்த காலத்துல ஒரு குடும்பம் தலைக்கணுமானா குழந்தை இருந்தா தான் இன்னார் பிள்ளை இன்னாரும் பாங்க.
என்ன? ஆ அப்படியா?
வம்சம் தலைக்கணும்னா ஒரு வாரிசு வேணும் இல்லையா?
ஆ வேண்டு வேண்டு.
அந்த காலம் பிள்ளை இல்லாட்டாலும் தெத்துக்காவது ஒரு பிள்ளையை வாங்கி வளர்த்துருவாங்க.
ஆ சரி,
ஆமா
இவன் தாம் பிள்ளையே தனக்கு சொன்னிட்டு கேட்க மாட்டேக்கு, ஊரா பிள்ளைய வளர்த்து என்ன செய்ய போறோம்?
என்ன செய்ய?
ஆமா ஆமா
ஏத்து ஏத்துக்கு நிக்கு.
ஆ
ஆ
ஆமா
தாம் பிள்ளைய கம்பை தூக்கிட்டு அடிக்க வருது,
ஆமா,
வருது
ஊரா விட்டு பிள்ளைன்னா அருவாளை தூக்கி வருது.
கல்லை கொண்டு எறிஞ்சு உரைச்சிருது.
அப்படியா? உன் மண்டையை உடைச்சிருந்தா அப்படியா?
ஆமா. ஆ
அதனாலே நாகக்கண்ணியானவா அந்த நாகராஜனை அழைத்து
ஆமையா.
ஆமோ
என்கணவராஜ மன்னாராஜோ
அஜாமானா
எஜமான ரஜகிளிய
யா ராஜகேளைய
மன்னாதி மன்னவர மன்ன
மன்னாவரே
மன்னவர மகுடமுடி ராஜ மன்னா
ரே ராஜாமானா யமன்னாவர. போட் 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 போட்
சாமி நாகலோகப்பட்டணத்தில்
அதே
சொத்திருந்து என்ன செய்ய,
ஐயோ
சுகமிருந்து யாது செய்ய,
செய்யா செய்யா
மண்ணிருந்து என்ன செய்ய, மன இருந்து யாது செய்ய,
செய்யோ
பொன்னிருந்து என்ன செய்ய,
யா ஐயோ ஐயா.
பொன்னிருந்து என்ன செய்ய, பொருள் இருந்து யாது செய்ய,
போட் போட் போடு. யா பொருளுறந்து
என்ன மலடி மலடி என்று
என்றே
மக்கள் எல்லாம் பேசுவார்கள்.
வாரோ
இரிசி நல்ல மலடி என்று
என்றே
எனத்தார் பேசுவார்கள்.
ராரோ
எம் மலடி பட்டம்
மார்வதே போ
மார்வதப்போ மார்வத மக்களோடு
மார்வதே போ சேர்வதே போ
சேர்வதப்போ மன்னா சேர்வதப்போ
சேர்வதே போ என் மக்களோடு சேர்வதே போ.
மன்னா இருசி பட்டம் மார்வதப்போ
ஓ
எனத்தோடு சேர்வதப்போ நான் தானா மலடானே,
போயே ஆனே
நாட்டில் வேற
அடலையோ
ஏன் கையாலே வளர்த்ததொரு காராம்பசு மலடாச்சு,
ஆச்சியா ஒன்றேயா ஆச்சேயா
ஈனாத கிடாரி ஒன்று எருமையுமே மலடாச்சு. ஐயா குப்பையில மேய்ந்து வரும் குப்பை கோழியுமே மலடாச்சு.
வாரோ ஆச்சேயா மாரோ
வாசலில வைத்த மரம் வாழை மரம் பூக்கலைய
இளையோயா
கூட வைத்த தென்னம்பிள்ளை கொல குலைய காய்ச்சிருக்கு.
இருக்கேயா பிள்ளை
பக்கம் வைத்த தென்னம்பிள்ளை பக்கம் வைத்த அதுல பால கூட வரவே
நம்பிள்ளையா பறவையில்லோ பாழகுடா. போடு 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 போடு.
அப்படி இருபேர்களுக்கும் பிள்ளை இல்லாமல் பெருங்கவலையை கொண்டே நாமளுக்கு குழந்தை வேணும்னா என்ன செய்யணும்?
ஆமா, என்ன செய்யணும்?
பிள்ளை வேணும்னா எங்க போகணும்?
கோயில் கோயிலா கோயில் கோயிலா தீராதவனே தாயே மாரியம்மா, இதானே தீர்த்து வைக்கணும்.
ஆ அப்படியா?
ஆமா, அந்த காலம் கோயில் கோயிலாலும் போவாங்க.
ஆ ஏ இப்போ ஆ
இப்பமா அப்படியா?
ஆ ஆஸ்பத்திரி போகிறாங்களாம்ல.
அங்க எதுக்கு போறாங்க?
ஆ
இப்போ
எதுக்கு?
என்ன?
கோயில்ல சாமியும் கும்பிடணும்.
ஆ
சாமி அவதாரத்துல வந்து பிறந்த டாக்டர் ஐயா டாக்டர் மாலையும் கும்பிடணும்.
அப்படியா?
ஆமா, அவங்களும் தெய்வ பிறப்பு தானே.
அவங்களும் தெய்வத்தின் அவதாரம் தானே.
ஆமா, அவங்க ரெண்டாவது அவங்க தானே.
ஆமா
ஒரு உயிரை காப்பாத்தாங்கன்னா அவங்க தெய்வ பிறவி தானே.
ஆமா, அவங்க அத்தனை.
ஆமா, உண்மைதானே.
அதனால ஆண்டவனாகி சிவபெருமாளையே எண்ணி
ஆமோ
அல்லும் பகலும் அறுபது நாள்கே தவம் இருக்க வேணும் என்று
ஆமையா காலேயா நாகக்காலேயா
நாகராஜ நாகக்கண்ணி நாகராஜ நாகக்கண்ணி நாகலோக பட்டணத்தில் நாளான நாளையில நாளான நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில் அருணன் போதிக்கும்போ ஆண்டவனை தான் நினைத்து குளித்து நல்ல நீராட் கோலவர்ண பட்டுடு தீர்த்தமாடி மாத்துடு தீர்த்தமாடி
நாளை எப்படி
ஆமாய்யா.
திருநேற்று கப்பணி. அவர்கள் நாகலோக பட்டணத்தில் மன்னவனும் தேவியும் மாணிக்க புத்துக்குள்ள சாந்து கொண்டு தரமெழுகி சந்தனத்தால் கோலம் பாலால தரமெழுகி பாலால பன்னீரால் கோலம் போட்டு ஐயா கோலம் போட்ட இடமாதில இடம் குருத்து வளையலை விரித்து நாயகரை பிடித்து வைத்து நரநாளி நரமறக்கா
நரமரகா
தெச்சனை தங்காபலம்
எங்காவாளோ
தீபங்களை ஏற்றி வைத்து
யாத்தே வயத்தேயா
கோலம் போட்ட இடம் அதில
இலேயா
கொண்டவனோ தேவியம்மா
மா ஏந்தேயா என்றோ ஆரா
பிள்ளை ஒன்று வேணும் என்று பிள்ளை ஒன்று வேணும் என்று பெருந்தவமும் இருப்பார்கள்.
பிள்ளை ஒன்று வேணும் யா பெருந்தாவாமோ போடு போடு
ஐயா மதலை ஒன்று வேணும் என்று மன்னவனும் தேவியுமா மருவித்தவன் இருப்பாரா. உண்ணாமல் அந்த உடையவனை
உறங்காம யா மறந்திடாம
அண்ணன் தண்ணி அருந்தா அருந்தாமல் ஆண்டவனை மறந்திடான்.
அருந்தாம மறக்காம யாருந்தாம ஆண்டவன போட் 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 போட்
ஐயா ஈராறு வருட காலம் இருந்து தவம்
தவன் செய்துவாரா
பன்னிரண்டு வருட காலம் பாரத்தவன் இருப்பார்கள்.
ஆளே
அரணே அரணே என்று அரோகர சிவனை என்று அரணார் ராமன் சொல்லுவாரா.
ஆளோ
தவமிருந்து வார போது தவமிருந்து
வாரபோதே
சங்கரனும் யாது
யாது சொல்வா ஆதி சங்கரனோ.
பகவான் பார்வதி இருவேரும் திருக்கைலாசத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது நாகலோகத்திலே நாகராஜனும் நாகக்கண்ணியும் அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா
அம்மா கன்னியோ அமோ
உண்ணாமலை பாதகா
அமோ
அநாத ரட்சகா ஆபத்து குடையோனே ஈசா இறைவா என்று தவமிருந்து வருகின்றார்கள்.
அமையா உடையவர அமையா
ஆண்டவன் திருப்புகழையே சொல்லி ஆண்டவனே பகவானே சம்போ சங்கர, ஆண்டவனே பகவானே சம்போ சம்போ சங்கர, அடியார் செய்யும் தவத்தை பாரும்,
சம்போ சங்கரா
அடியார் செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா ஐயா செய்யும் தவத்த பாரு, அடியார் செய்யும் தவத்த பாரு. ஆ
ஈஸ்வரனே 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 இறையோனே
அமையா அமோ சம்போ சங்கரா
சம்போ சங்கரா, ஏழை செய்யும் தவத்தை பாரும்,
சம்போ சங்கரா
ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா.
போட் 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 சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே
அம்மா சொல்லு ஓடையா ஓடு சம்போ சங்கரா
சம்போ சங்கர, பக்தேன் செய்யும் தவத்தை பாரும்,
சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
பக்தேன் செய்யும் தவத்தை பாரும்.
ஆ
சாமி என்ன குற்றம் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா, பாராமல் இருப்பதேனோ பாராமல் இருப்பதேனோ.
அமையா உடைய ஓடே சம்போ சங்கரா ரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா. பாராம இருப்பதல்ல பாராம இருப்பதல்ல. ஏ ஆ
அப்படி நாகராஜ நாகக்கண்ணி நாகலோகப்பட்டணத்தில் தவம் இருந்த வாரபோது
நே ஆ லோ ஆ ரே ஆ
ஆண்டவன் பகவானும் ஈரேழு உலகமெல்லாம் இறையிழக்க வேணும் என்று ஈஸ்வரனும் வாராரே.
ஓ ஆ ரே ஆ ஓ
பாரேழு புவனமெல்லாம் படியளக்க வேணும் என்று
லா ரே ஆ யாழுவாண்டே
படியளக்க வேணும் என்று பகவானும் வருவாரா.
ஆ பகவானோ.
ஆண்டவன் பகவானை அழைத்தாள் பார்வதி.
ஆமா
வருஷம் முன்னூத்தி அறுபது நாளும் ஆண்டவன் படியளக்க போறாரு. படியரிசி நம்ம எடுத்து கொடுக்கோம்.
கொடுக்கும்.
கைலாசம் வரும்போது ஒன்று கூட மிச்சம் இல்லை.
அப்படியா?
இவர் அப்படி என்னதான் படி அளந்திருப்பாருன்னு பார்ப்போமே.
ஆ பாத்திரம் அதையும் அப்படி.
ஆண்டவா பகவானே, உலகமெல்லாம் நீங்கள் டெய்லி படி இழக்க போறீங்களே, வரும்போது ஒன்று கூட மிச்சம் இல்லை.
ஆ ஆ கையில இல்லையா?
அதனால் இன்னைக்கு நானும் உங்கள் கூட வருவேன், உங்கள் படியழைப்பை நானும் பார்ப்பேன் ஐயா.
ஆமையா.
அம்மா பார்வதி, உன்னை என்னோடு அழைத்து போறதுல எந்த குற்றமும் இல்லை.
என்ன
நாம் படைத்த உலகம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் மக்களை பலவிதமாக படைச்சிருக்கு.
ஆமா அதோடு
ஒருவர் குணத்தை போல் ஒருவர் இருக்க மாட்டாங்க.
ஆமா
எல்லாரும் ஒன்று போல இருப்பாங்களா?
ஆமா ஆமா
இல்லையா? இல்லையே,
கேட்டால் அஞ்சு விரல் ஒன்று போலையா இருக்குன்றவாங்க.
கிடையாது கிடையாது.
சொல்லுவாங்கல்ல.
அது சொல்லிடுவாங்க.
ஆ,
ஒரு தடி, ஒரு ஒல்லி, ஒரு பொடி, ஆ கருப்பு சிவப்பு, ஆமா இப்படிலாம் இருக்காங்கல்ல.
ஆமா ஆ ஆ சிவப்பு.
இந்த அஞ்சு விரலும் ஒன்று போலையா இருக்குன்னு கேட்காங்களே, இந்த அஞ்சு விரலும் ஏன் கட்டை நெட்டையுமா பகவான் படிச்சாரு?
ஆமா சொல்லுவாங்களா?
எதுக்கு எதுக்கு
ஏன் கட்டை கட்டுமா?
ஒன்று போல இருந்தா வேலை பார்க்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஆ
ஒரு ஆளை காட்டி கொடுக்கணும் அப்படின்னா இந்த விரல் தேவைப்படுது.
ஆமா ஆமா ஆள் காட்டு வரல.
ஆ
ஆளை கா ஆளை காட்ட.
ஆமா
ஆமா, படக்குன்னு கோபம் வரணும்னா இந்த விரல் தேவைப்படுது.
ஆ அப்படியா?
மாமியா வீட்டுக்கு போய் தங்கத்தை பார்க்கணும்னா இந்த விரல் தேவைப்படுது.
அது மோதிரம் வர்றது, மோதிரம் காக்கோ.
ஆ கேக் அதை காட்டினா தானே மாமியா மோதிரம் போடுவாங்க.
அப்படியா? ஆ சில பேர் கையை வளைச்சுக்கிட்டு நிற்பானே,
இந்த விரல் எதுக்கு தேவைப்படுது?
நான் சாப்பிடவா?
ஆ, ரேஷன் கடைக்கு மட்டுமா?
இது எதுக்கு? ஆ
சொத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கினா இதான் வேணும்.
ஏ அப்பா, அது எல்லாத்துக்கும்.
அப்பந்தான் கையில கையை வந்து விரல பெரட்ட முடியும்.
ரேஷன் கடை கூட இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் வாங்கிக்கலாம்.
ஆ
அப்படி வாங்க முடியாது.
சொத்துக்கு முத இதைத்தான் தேவைப்படுது.
ஆ தடி பெரட்ட.
ஆ,
ஆமா கையை பெரட்ட தான் அந்த சொத்து நமக்கு கிடைக்கும்.
ஆ ஆமாம், சாப்பிட்றதுக்கும் அந்த விரல் தான்.
ஆமா
சாப்பிடணும்னா இந்த விரல் தேவைப்படுது.
ஆ
மம்பட்டியை பிடிச்சு வெட்டணும்னா இந்த விரல் தேவைப்படுது.
ஆமாம்
தேவைப்படுது.
இப்போ நீங்க பாளையை பிடிச்சு குடம் அடிக்கணும்னா இந்த விரல் தேவைப்படுது.
ஆமா ஆமா.
ஆமாம், கரெக்டாக.
உடுக்குக்காரர் கச்சையை சுண்டணும்னா அந்த விரல் தேவைப்படுது.
ஆமாம், அது ஒரு ஒரு ஒத்தாசை
ஆக மொத்தம் இந்த கட்டையும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
முடியாது. கட்டை அடிக்க
ஆனா அஞ்சு விரல் இல்லாட்ட ஒண்ணும் பண்ண முடியாதுல.
எல்லாரும் சொல்றாங்க நெட்டையங்களை நம்பினாலும் குட்டையங்களை நம்பாதங்காங்க.
ஆ
ஆனா இது இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
ஏமா குட்டை
ஆ, ஒருத்தரூபா கிலோ வாட்டி எப்படி முள்ளி எடுக்க முடியும்?
இந்த முண்டை வந்து எடுத்தாதான் அந்த துட்டை கையில் எடுக்க முடியும்.
அப்பந்தான் அப்படி முள்ளி பிடிச்சி அந்த துட்டை எடுக்க முடியும்.
ம்
ஆ என்ன
இந்த முள்ள இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அதுக்குத்தான் பகவான் ஒண்ணு ஒன்னையும் ஒவ்வொரு விதமா படைச்சாங்க.
ஆமா,
ஆ ரூபாயெல்லாம் என்னன்னா
இதை சாக்கு வச்சு அஞ்சு விரல் ஒண்ணு போலையா இருக்கு, அஞ்சு விரல் ஒண்ணு போல இருக்குன்னு எல்லாரும் இப்படியே சொல்ல ஆரம்பிச்சாச்சு.
அவன் இப்ப நம்ம ஆண்டவன் படைச்சது அஞ்சு விரல் இருக்கு.
அவன் எல்லாரும் அப்படி. ஆ
இந்த அஞ்சு விரல்ல ஒண்ணு வலையா இருக்கு, ஒண்ணு கட்டையா இருக்கு, ஒண்ணு நெட்டையா இருக்கு.
இல்லை இல்லையே. ஆ ஏ அப்பா. ஆ அப்ப நம்ம ஆறு பேர்லயும் ஒண்ணு வழியா இருக்கோம் இல்லையே.
அந்த விரல் அப்படி கிடையாதுல. நம்ம ஆறு பேர் ஒண்ணு வலையா இருக்கோம். கருப்பு சிவப்பு அப்படி இருக்கோம்ல.
ஆ ஒன்று கட்டிங் போடுறது.
எல்லாம் இந்த தாளக்கார தான் சிவப்பு, பாக்கி எல்லாம் கருப்பு தான்.
என்னையா?
உலகம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் மக்களை பலவிதமா படைச்சிருக்கிறேன்.
ஆமா
ஒருவரை கூணாக, குருடாக, செவிடாக, பெரிய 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 வசதி வாய்ப்பு இருக்கும், மாடிக்கு மேல மாடி இருக்கும்.
ஆமா ஆமா இருக்கும்.
அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்காது.
உத்தரவாக்கி இருக்காதா?
மற்றவர்களுக்கு குடிக்க உப்பில்லா கூழ் இருக்காது.
இருக்காது இருக்காது.
அங்கதான் இருபத்தி ஒன்னும் பொட்ட பிள்ளையா நான் படைச்சிருப்பேன்.
ஏப்பா ஒரு கோட்டை பிள்ளைலோ?
ஒரு கோட்டைனா எத்தனை மரக்காயா?
ஆ
ஆமா, ஒரு கோட்டைனா எட்டு படி மரக்காலுக்கு இருபத்தோரு மரக்கா.
ஆ இருபத்தி ஒன்று. ஆ எட்டு முடி.
எட்டு படி மரக்கா இருக்கலாம், எட்டு படி மரக்கா.
ஆமாம், பெரிய மரக்கா.
அந்த எட்டு படி மரக்காட்டு அளந்து பார்த்தா ஒரு கோட்டை இருபத்தோரு மரக்கா.
ஆ ஏ அப்பா.
என்கிட்ட ஒரு ஆளு இருபத்தெட்டு மரக்கா வாங்கிட்டு போயிட்டாரு.
ஏ
அது சின்ன மரக்கா.
அப்ப அது எத்தனை பிடி?
அது ஆறு.
ஆறு பிடி.
ஆமாம், அது ஆறு முடி செல்ல பேர் அஞ்சரை தான் இருக்கும்.
ஆ இன்னொரு ஆளு முப்பது மரக்கா வாங்கிட்டு போயிட்டாரு.
ஏமாத்துவான், அது ஒரு ஏமாத்து.
இப்ப அவன மரக்கா கணக்கெல்லாம் அப்போ.
மூணைக்கு இருபத்தி எட்டு, கம்சம் ரெண்டு மரக்கா.
ஆமா,
ஏ அப்பா, அவன் அங்கேயும் தரம்
அப்ப வந்து மரக்கா கணக்கு தான். இப்ப வந்து திராசு ஓட்டு இருக்காங்க.
கமசம் இல்லாத இடத்துல காலம் கழிக்க முடியாது.
முடியாது.
முடியாதுல.
இப்போ நாங்களும் வில்லுக்காரங்க கோயில ரூபா வாங்குதாங்கல்ல, வாங்குற ரூபாயில ஐயாயிரம் பத்தாயிரம் எடுப்போம்னு பார்க்க முடிய மாட்டேங்காரு.
ஆ விட மாட்டாங்கல்ல.
ஆ
அவன் பின்னாலே எல்லாம் முழிச்சுக்கிட்டு வரோம், எடுக்க
ஆ
ஆமா, இவ்வளவுதானே கோயில்ல
முடியாது. ஆமா, விட்டுருவானா? விட்டுருவாங்களா?
இல்ல கேட்க இவ்வளவுதானோ?
ஆமா, அவ அப்பா உழைச்சு கொடுத்துருக்காருல கோயிலுக்கு.
அதான். ஆ
ஆமா, என்ன இவ்வளவுதான் பேசிருக்கீங்களோ அப்படின்னு கேட்காங்களா?
ஆ என்ன
நம்மளுக்கு டெய்லி ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் காணாது, வேணுமில்ல எல்லாத்துக்கும்.
ஆமா, உண்மைதானே?
ரெண்டு ரெண்டு கூட தான் வந்திருக்கான் பேசியாரத்துல.
ஆ
ம் ம்
தாயி என் பையன் நிறையல, நிறைய வாங்க சொல்லு கோயில்ல.
ஆ அப்படியா? பை நிறையணும்னா.
கோயில்ல மாலை இந்த நேமிதம் கொண்டு வந்துட்டு பேப்பர் அள்ளி போட்டிருப்பாங்கல்ல,
ஆமா,
ஆமா,
அது நிறைய பையில அள்ளி வச்சிட வேண்டியது என்ன?
அவனுக்கு என்ன கொடுத்தாலும் காக்கா ஓடிட்டானே.
நமக்கு ஆயிரம் தேவைப்படும்.
ஆ
நமக்கு கிடைக்கணும்ல,
அரமனைக்கு ஆயிரம் தேவைப்படும், குடிமக்களுக்கு வேணுமில்ல.
வேணுமில்ல, வேணுமில்ல.
வேணாம் ஐயா, ஆத்த.